இன்னைக்கு காலையில வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் கேமராக்கு முன்னாடி வந்து நின்னு, பாருங்க மக்களே நான் என்னுடைய துணியை துவைச்சு காய போடுறேன் அப்படின்னு சொன்னா, வெளியில இருக்கக்கூடிய பிக் பாஸ் ஆடியன்ஸ் எல்லாம் மவனே நீ வெளியில வாடா, உன்னை துவைச்சு நாங்க காய போடுறோம் அப்படின்னு கொலை வெறியில காத்துக்கிட்டு இருக்காங்க. அவன் வெளியில வரணும்னா பிக் பாஸும் விஜய் சேதுபதி அவர்களும் அவனுக்கு ரெட் கார்டை கொடுத்து அந்த தர்பூசணியை பிதுக்கி ஜூஸ் போட்டு வெளியில ஊத்துனாதான் நம்ம அந்த தர்பூசணியை எடுத்து காயடிக்க முடியும். அப்படி ஒரு சம்பவம் இன்னைக்கு நடக்குமா? இந்த தர்பூசணி திவாகருக்கு விஜய் சேதுபதி அவர்கள் ரெட் கார்டு கொடுத்து அனுப்புவாரா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கொடுக்கக்கூடிய வீடியோவாக இது அமையும். அதுக்கு நீங்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்கணும். இந்த தர்பூசணி திவாகர் அப்படிங்கிறவன் டே 1ல இருந்தே பெண்கள்கிட்ட எல்லை மீறி பழக ஆரம்பிச்சுட்டான். குறிப்பாக ஆரோரா சின்க்ளர் கிட்ட தன்னை அறிமுகப்படுத்தி கொள்ளும் போது நான் வாட்டர்மெலன் ஸ்டார், நான் டாக்டர் திவாகர் அப்படின்னு சொல்லி அங்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அரோராங்கிற பொண்ணை தோல்ல தூக்கி போட்டு அவன் சுத்தினதாக இருக்கட்டும், அந்த அரோரா பொண்ணுகிட்ட கண்ணாடி வழியாக அவன் முத்தங்களை பரிமாறி கொண்டதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாரு அப்படிங்கிற பொண்ணுகிட்ட அண்ணன் தங்கச்சி அப்படின்னு ரெண்டு பேரும் பழக ஆரம்பிக்கிறாங்க. பாரு கூட்டிக்கிட்டு இருக்குங்க அந்த டீலக்ஸ் வீட்டுக்குள்ள. அப்ப பாரு சொல்லுது, அண்ணே பீரியட்ஸா இருக்குண்ணே, என்னால முடியலண்ணே அப்படின்னு. ரொம்ப கிராம்பா இருக்குமா, நீ வேணா ஓரமா உட்காரு, நான் வேணா கூட்டுறேன் அப்படின்னு அவன் சொன்னப்போ சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டெறிஞ்சேன். அடடா, தங்கச்சிக்காக ஒரு அண்ணன் உட்கார வச்சுட்டு தான் கூட்டுறேன்னு சொல்றானே, எப்படிப்பட்ட நல்ல மனசுக்காரனா இருக்கான் அந்த திவாகர் அப்படின்னு நான் கூட பெருமையா வீடியோல பேசினேன். ஆனா இந்த மானங்கட்டவன் இந்த அளவுக்கு கீழ்த்தனமா இறங்கி அண்ணேன்னு பழகுன பொண்ணுகிட்டே போய் கண்ணழகி கல்யாணம் பண்ணிக்கலாமா அதோட நிறுத்தினா பரவாயில்ல, அந்த பொண்ணு படுத்திருக்கு, அந்த பொண்ணுடைய தோல்ல சாஞ்சு தங்கம் செல்லம் அப்படிங்கிறான். என்னடா காஜி வெறி முத்தி போச்சா? பிக் பாஸ்ல எங்கிட்டாவது சொர சொரன்னு செவுரு இருக்கும், போய் அப்படியே தேய் தேய் தேன்னு தேய்ச்சிட்டு வா அப்படின்னு நாக்க புடிங்கிட்டு சாவற மாதிரி இவனை பார்த்து கேள்வி கேட்கணுமா இல்லையா? கேட்கணும்ல. ஆனா இவனுக்கும் ஒரு தரப்பு சமூக ஊடகங்கள்ல வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் ஆர்மி அப்படின்னு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறானுங்க. திவாகருக்கு மட்டும் நீங்க ரெட் கார்டு கொடுத்து அனுப்புனீங்கன்னா நாங்க EVP செட்டை முற்றுகையிடுவோம். டேய், மக்கள் பிரச்சனை 1000 இருக்குடா, அதுக்கெல்லாம் குரல் கொடுக்கறதுக்கு வக்கில்ல வந்துட்டாங்க தர்பூசணிக்கு வந்து. அந்த தர்பூசணிய இன்னைக்கு விஜய் சேதுபதி கையில் எடுத்து சூடத்தை வச்சு கொளுத்தி நல்லா 4 சுத்து சுத்தி தூக்கி போட்டு உடைக்கணும். அப்படி உடைச்சா தாண்டா பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கு எங்களை போன்ற ரிவ்யூவர்களுக்கு சந்தோஷம். இவன் பண்ணது கொஞ்சமா நஞ்சமா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பெண்கள்ட்டையும் போய் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்க வேண்டியது. இதெல்லாத்தையும் தாண்டி பெண்கள் எல்லாரையும் மோந்து பார்க்க வேண்டியது. எவிக்ட் ஆகி வந்தாங்கல்ல அப்சரா, அந்த பொண்ணு டாஸ்க் பண்ணணும்னு நின்றுட்டு இருந்துச்சுங்க. அந்த பொண்ணை போய் பிடிச்சி மோந்து பாக்குறாங்க. டேய், மோந்து பாக்குறது எந்த அளவுக்கு அன்கம்ஃபர்டபுளா ஒருத்தங்களுக்கு இருக்குன்னு தெரியுமாடா? அதாவது ஒரு பெண்ணுக்கு பிடித்த ஒருத்தன் போய் மோந்து பாக்குறதோ, அவன் இன்டிமிடேட்டா அவன் வந்து ஏதோ ட்ரை பண்றது வேற. சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் ஒரு பொண்ணை மோந்து பாக்குறான்னா, இதே வெளியில ஒரு காலேஜுக்கு போற பொண்ணு பஸ் ஸ்டாப்ல நிக்குது. அங்க போய் இவன் அந்த பொண்ணை மோந்து பார்த்தா இவனை தூக்கிட்டு போய் காவல்துறை காய் அடிக்குமா இல்லையா? இவனை புழிஞ்சு ஜூஸ் போடுமா இல்லையா? கண்டிப்பாக போடும். ஆனா பிக் பாஸ் வீடுன்றதுனால இவன் தப்பிச்சுக்கிட்டு இருக்கான். அப்சராட்டம் மட்டும்தான் இவன் பண்ணானான்னு கேட்டா பலூனக்காவையும் மோந்து பார்த்து என்ன உடம்பெல்லாம் மணக்குது அப்படிங்கிறான். அப்ப எவ்வளவு பெரிய மானங்கட்டவனா இருப்பான். அதுக்கப்புறம் இந்த சுபிக்ஷாங்கிற பொண்ணுங்க 21 வயசே ஆகக்கூடிய ஒரு சின்ன பொண்ணு. டேய், நீ அந்த பொண்ணுக்கு சித்தப்பன் முறை வேணும்டா, எரும மாட்டு மூதேவி. அந்த பொண்ணுகிட்ட போய் கேட்கறான், கல்யாணம் பண்ணிக்கிறியா என்னைய? கேட்டா பக்கத்தூரு பொண்ணு தானே, கல்யாணம் பண்ணி அப்படியே செட்டில் ஆயிடலாம்னு நினைச்சேன். ஏண்டா அந்த பொண்ணோட வயசு என்ன, உன் சைஸ் என்ன? ஏண்டா எரும மாடு மாதிரி இருந்துகிட்டு ஒரு சின்ன பிள்ளைய அறிவு வேணாம், வயசு வித்தியாசம் நமக்கும் அந்த பொண்ணுக்கும் இவ்வளோ பெரிய வயசு வித்தியாசம் இருக்கே, நம்மளை விட 20 வயசு சின்ன பொண்ணாச்சே, அந்த பொண்ணுகிட்ட போய் இப்படி கேட்கிறேமே அப்படிங்கிற அடிப்படை அறிவு இல்லாத தற்குறிப்பை தான் இவன். அதாவது வெளியில மாஸ்கை போட்டுட்டு வாட்டர்மெலன் ஸ்டார் காமெடி மற்றவங்கள சிரிக்க வைக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல உள்ளுக்குள்ள ஒரு காம வெறி பிடிச்ச காட்டு ஓனாய் தான் இவன். இவனை ரெட் கார்டு கொடுத்து துரத்த வேண்டியது விஜய் சேதுபதி அவர்களுடைய கடமை. இப்ப சொல்றாங்க இந்த வீடியோ மூலமாக. கமருதீனை கூட அந்த நம்பி அந்த வீட்டுக்குள்ள இருக்க வைக்கலாங்க. ஆனா இவனை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க வைக்கிறதுன்றது பேராபத்து. இவன் எந்த நேரம் வேணாலும் பிக் பாஸ் வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட அத்து மீறி இவன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப சுபிக்ஷா விஷயத்துக்கு வருவோம். சுபிக்ஷா மேல இவனுக்கு ஏற்கனவே ஒரு கண்ணு. அந்த பொண்ணு இவனை தாண்டி கிராஸ் பண்ணி போறப்பெல்லாம் அவன் பார்க்கிற பார்வையே சரியில்லை. சுபிக்ஷா அப்படிங்கிறான், ரொம்ப ஏக்கமா பாக்குறான், எங்க ஏக்கமா பேசுறான். அப்போ சுபிக்ஷா வந்து என்ன பண்ணுச்சு, பொத்தி வச்ச மல்லிகை மூட்டு பூத்திருச்சு வெக்கத்தை விட்டு அப்படின்னு சேலையெல்லாம் கட்டிட்டு வந்து இவன் குவாலிட்டி ஆபீசரா இருந்தப்ப அந்த பொண்ணு வந்து நின்று காயின்ஸ் எல்லாம் அந்த பொண்ணுக்கு ஆதரவாக கேம் ஒரு கேம் ஆடிட்டு போயிடுச்சு. இப்ப அவனுடைய மனசுல என்ன ஓடிக்கிட்டு இருக்கும் அப்படின்னா, சுபிக்ஷா நம்ம மேல இன்ட்ரெஸ்டடா இருக்கு, அதனாலதான் சேலை கட்டிட்டு வந்து நம்மளை வந்து சந்தோஷப்படுத்துச்சு அப்படிங்கிற உளவியலுக்குள்ள போன அவன் இதுக்கப்புறம் சுபிக்ஷா கிட்ட தவறுதலாக நடந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவன் அண்ணேன்னு சொல்லி கூப்பிட்ட பொண்ணையே தோளுல சாஞ்சுக்கிட்டு தங்கம் செல்லோன்னு பேசினவன் இப்ப சுபிக்ஷா சேலையை வேற கட்டி வந்து நின்னுட்டு இனிமே உங்களை நான் அண்ணேன்னு கூப்பிட மாட்டேன், வாங்க போங்கன்னு கூப்பிடுவேன், இனிமே உங்களை நான் அறிவழகன் அப்படின்னு தான் கூப்பிடுவேன். அந்த பொண்ணு கண்டென்ட்டுக்காக அந்த கேம்ல ஜெயிக்கணுன்றதுக்காக பண்ணிட்டு போயிடுச்சு. ஆனா இவனுடைய புத்தி எப்படி வேலை செய்யும்? கண்டிப்பா கேவலமா வேலை செய்யும். இவன் சுபிக்ஷா கிட்ட தவறுதலாக நடந்துக்க போறது உறுதி. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இது நடக்கும். அப்படி ஒரு விஷயம் நடந்து அந்த பொண்ணுக்கு பாதிப்புன்றது ஏற்படுறதுக்குள்ள இவனுக்கு ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்ப வேண்டியது விஜய் சேதுபதி அவர்களுடைய கடமை.
சரிப்பா, உன்னோட ஆசை திவாகருக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும், மக்களுடைய ஆசையும் அதுதான். அதுக்காக விஜய் டிவியும் விஜய் சேதுபதியும் அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிடுவாங்களா? அவரை வச்சுதானே ஒட்டுமொத்த டிஆர்பியே இருக்கு, எப்படி அவரை அனுப்புவாங்கங்கிற கேள்விக்கு சிம்பிளா நான் பதில் சொல்றேன். கமருதீன்ட்ட விஜய் சேதுபதி அவர்கள் நீ எதுக்கு பொம்பளை பொறுக்கின்னு சொன்ன திவாகரை, எதுக்கு கை நீட்டி அடிக்க போன அப்படிங்கிற கேள்வியை விஜய் சேதுபதி அவர்கள் முன் வச்சா, சார் அவன் பெண்கள்கிட்ட அத்துமீறி நடக்கிறான் சார், அண்ணன்னு சொன்ன பொண்ணுகிட்டயே தோல்ல சாஞ்சிட்டு பேசுறான் சார், அதை என் கண்ணால பார்த்தேன் சார், அதனாலதான் சார் மரத்துக்கு சேலை கட்டினா கூட இவன் விடமாட்டான் அப்படின்னு நாங்க பேசணும், அது முத்தி போய் நான் கையை ஓங்குற அளவுக்கு ஆயிடுச்சு சார் அப்படின்னு கமருதீன் மட்டும் கரெக்டா திவாகர் பக்கம் வண்டியை திருப்பி விட்டான் அப்படின்னா விஜய் சேதுபதி அவர்கள் அப்படியா திவாகரால இங்க பாதிக்கப்பட்ட பெண்கள் யாராவது இருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சார்னா, பாத்ரூம்ல உட்கார்ந்து இருந்துச்சுல ஒரு பொண்ணு, அந்த பெண்ணுடைய பேரை நான் குறிப்பிட விரும்பல, ஆனா எனக்கு யாருன்னு தெரியும். அந்த பொண்ணு மின் வந்து நான் உள்ள இருக்கிறது கூட தெரியாம, இல்ல தெரிஞ்சோ தெரியாமலோ இவன் கதவை திறந்துட்டு வந்துட்டு பாத்துட்டான் சார், பெண்களுக்கு இவனால பாதுகாப்பு இல்ல. ஒரு அலங்கோலமான ஒரு நிலைமைங்க ஒரு பெண் கழிவறையில உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது. அதை ஒரு ஆண் வந்து பாக்குறான் அப்படின்னா அந்த பெண்ணுக்கு எந்த அளவுக்கு மன ரீதியான பாதிப்பு ஏற்படும். இவனை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வைக்கலாமா? ரெண்டாவது, இவனுங்க திட்டமிட்டு தான் தாப்பால வைக்காம விட்டானுங்களான்ற கேள்வியும் இருக்கு. கதவு திறந்தா அது எப்படி திறக்கும்? அந்த பொண்ணு தாப்பா போடாம போயிடுச்சா? இவங்க தாப்பா வைக்காம விட்டாங்களா? இது பட்ட ஏகப்பட்ட கேள்விகள் இருந்தாலும் ஒருத்தர் பாத்ரூம்குள்ள இருக்கும்போது இவன் கதவை திறந்துட்டு போய் பார்த்திருக்கான், இவன் பெண்கள்கிட்ட தொடர்ந்து அத்துமீறி இவன் செயல்பட்டுக்கிட்டு வர்றான். ஆக மொத்தத்துல இவனுக்கு எகெயின்ஸ்டா கமருதீன் வந்து வண்டியை திருப்பி விட்டா, பெண்கள் எல்லாருமே இவனுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்தா திவாகர் பிக் பாஸ் சீசன் 9 ரெட் கார்டு கொடுக்கப்பட்டு வெளியேற்றப்படுவது உறுதி. ப்ரோ, டிஆர்பிக்காக அவரை வச்சுக்கிட்டா என்ன ப்ரோ பண்றது? சீசன் 7ல பிரதீப் ஆண்டனின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் கொடுக்காத டிஆர்பியை இந்த திவாகர் கொடுத்துட்டான். 35 நாள்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் பிக் பாஸை திரும்பி பார்க்க வைத்த நபர் பிரதீப் ஆண்டனி. அவனுக்கே ரெட் கார்டு கொடுத்து அனுப்புனாங்க இவங்க. திவாகருக்கு கொடுத்து அனுப்ப மாட்டாங்க அப்படின்லாம் கிடையாது. பட் அங்க இருக்கக்கூடிய பெண்கள் திவாகருக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். அப்படி ஒரு விஷயம் நடக்குதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்க அதுக்கு Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். நான் அப்டேட் கிடைத்த அடுத்த நிமிடம் லைவ் மூலமாகவோ இல்ல வீடியோ மூலமாகவோ அந்த தகவலை நான் உங்ககிட்ட சொல்றேன். யாரெல்லாம் திவாகருக்கு விஜய் சேதுபதி அவர்கள் ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல I hate Diwakar, red card for Diwakar அப்படிங்கிற கமெண்ட்டை பண்ணுங்க. திவாகருக்கு இவ்வளோ எதிர்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நானும் தெரிஞ்சுக்குவேன், பார்க்குற மற்றவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. See you in the next video. Bye bye.